நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இதன்படி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒக்டைன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை 21 ரூபாவினால் குறைத்து 311 ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. அதே நேரம் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 24 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை 283 ரூபாவாகும். அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 33 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய புதிய விலை 319 ரூபாவாகும். அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 19 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டைன் 95 ரக பெட்ரோலின் விலை 377 ரூபா என்ற விலையிலேயே மாற்றமின்றி தொடரும் எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தங்களுக்கு ஏற்ப லங்கா IOC நிறுவனமும் தமது எரிபொருட்களின் விலையை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனியவள கூட்டுத்தாபனத்தின் விலை குறைப்புக்கு நிகராக சினோபெக் நிறுவனம் ஒக்டைன் 92 ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகளை குறைத்துள்ளது. அதே நேரம் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்று 280 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக சினோபெக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் வாகன சாரதிகள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
ඔක්කොම ජාති අඩු වෙනවා. බය වෙන්න දෙයක් නෑ.
තව අඩු වුණොත් ගොඩක් හොඳයි. හැබැයි මේ අඩුවීම සෑහෙන වෙනසක් තේරෙනවා. සාමාන්‍ය ජීවිතයේ ජීවත් වෙන මිනිහාගේ රුපියල් 100ක් අඩු වෙනවා කියන්නේ හොඳ ගාණක්, හොඳ රේට් එකක්. ඒ කියන්නේ මෙච්චර වේලස්සනෙන් මෙච්චර ගාණක් අඩු වෙයි කියලා හිතලා බැලුවේ නෑ කවුරුත්.
පෙට්‍රල් අඩු වෙයි කියලාත් හිතනවා. නමුත් මේ මම නම් කියන්නේ ඕනට වඩා අඩු කරන්න යන්නේ නැතුව මේ වෙලාවේ රටේ ස්ථාවරභාවය රැකගන්න හොඳ විදියට ආර්ථිකය කළමනාකරණය කරනවා නම් හොඳයි. අනවශ්‍ය විදියට ගොඩක් අඩු කරන්න ගිහිල්ලා ඉවරලා ප්‍රශ්නයක් ඇති නොවෙන්න මේ යන විදියත් එක්ක තව දේවල් මොනවා හරි අඩුපාඩු තියෙනවා නම් ඒවට දේවල් යොදවන ගමන් පුළුවන් නම් හොඳයි අර ස්ථාවරව පවත්වාගෙන යනවා නම්. ස්තුතියි.
බලමු නේ ඉස්සරහට යන විදියට. හිතනවා වැඩක් වෙයි කියලා ආණ්ඩුවේ. මේකනේ මිනිස්සු බලාපොරොත්තු වෙන ඡන්දෙ දුන්නේ. යන බොහොම ස්තුතියි.
ඉතින් සතුටුයි. කියන්නේ අඩු වෙච්ච එක ගැන.
රුපියල් 20යි නේ? 21යි. ඒකද හොඳයි හොඳයි. මොකද අපිටත් හොඳයි, මිනිස්සුන්ට යන අයර් එකත් අපි අඩු තව අඩු කරන්න පුළුවන්.
இதே நேரம் எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட தொழிற்சங்கங்கள் ஒன்றுபட்ட அமைப்பு, இந்த எரிபொருள் விலை திருத்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, மக்கள் வானத்திலிருந்து அடுப்பில் விழுந்த கதை போல் ஆகிவிட்டது. முன்னாள் அமைச்சர் காஞ்சனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணிலும் இணைந்து முன்னெடுத்த விலை திருத்தம் போன்றே இதுவும் காணப்படுகிறது. இதில் எந்த வேறுபாடும் இல்லை. பெட்ரோலிய நிறுவனம் 11 மில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கும் போதே இவ்வளவு குறைந்த தொகையுடன் விலை திருத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு குறைந்த தரமுடைய எண்ணெய் கொண்டு வந்தவர்தான் பெட்ரோலிய நிறுவனத்தின் தலைவர் ஆக்கப்பட்டுள்ளார். பெட்ரோல் விலை 82 ரூபாவினால் குறைக்கப்பட வாய்ப்புள்ள போதிலும் அது குறைக்கப்படவில்லை என அவர் தெரிவித்தார்.
මේ ඉන්ධන මිල ගසා කෑමේ පසුගිය කංචන රනිල් වික්‍රමසිංහ සූත්‍රයම ක්‍රියාත්මක වන්නේ අවමේ බිලියන 11කට වඩා සුද්ධ ලාභයක් තෙල් සංස්ථාව ලබමින් සිටින මොහොතක.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.